அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் முதல்ல இந்த ரெண்டு அந்த மருந்தையும் பார்த்தேன், இந்த டேப்லெட் இதையும் பார்த்தேன். அதில் ஒரிஜினலாக வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணப்படுது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய மருந்துகளில் இந்த ஆன்லைனில் போகிறதுல பார்த்திங்கன்னா அட்ரஸே போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நீங்கள் கேஸ் போட முடியாது. ஆனால் இதில் வந்து கரெக்டாக அந்த என்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நாம் வெள்ளைக்காரனுக்கு அப்புறம்தான் வந்து இந்த கேப்சியூலு, டேப்லெட்ஸ் இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா பாட்டி வைத்தியம் தான். நான்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிற காரணம் வந்து வாரந்தோறும் இஞ்சி பூண்டு அந்த சாறை கொதிக்க வச்சு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்டதுனால தான் அந்த பித்தெல்லாம் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல திடகாத்திரமாக இருக்குது ஒரு காரணம். அந்த மாதிரி நம்முடைய அவர் சொன்ன மாதிரி அகத்தியர் கண்டுபிடிச்ச மூலிகைகள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம மூலிகைகள்லேயே தங்கம் உருவாக்குற மூலிகைகள்லாம் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உதாரணமாக நம்ம வேலூரில் தங்க கோயில் இருக்குது தெரியுமா? அவர் எங்கேருந்து தங்கம் வந்துச்சு? இந்த மாதிரி மூலிகையிலேருந்து தங்கம் உருவாக்குனது தான். வேறு எங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்து இறக்குமதி பண்ணலை. அவர்கிட்ட நான் அவரோட பேட்டி எடுத்தேன். ரொம்ப பேருக்கு மறந்துருக்கும் அவர் யாருன்ட்டு. அவர் முத முதல்ல காஞ்சிபுரத்தில் போய் நான் தான் சின்ன சின்ன சாமியார் உட்காந்துட்டார். அப்போது ஒரே பிரச்சனையாகி போச்சு. அந்த அங்கே உள்ள அந்த நிலையெல்லாம் ஒரே எருப்பு. அதுக்கப்புறம் நான் அங்கெல்லாம் போய் இல்லைங்க அவர் இடம் கொடுங்க என்ன மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் காஞ்சிபுரத்தில் வந்து வேலூரில் வச்சார். நான் ஆரம்பத்துலேயே அங்கே போயிருக்கேன். அது என்னென்னா, நீங்கள் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் மேல்மருவத்தூர் மாதிரி அங்கேயும் வழிபடலாம். எதுக்கு சொல்கிறவர்னு சொன்னால், அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது நாம் இன்றைக்கி சாப்பிட்டது ஜீரணம் ஆகும் அப்படின்னு சாப்பிட்டா தான் ஜீரணம் ஆகும், இல்லை ஆகாது. அதே மாதிரி நம்ம வந்து உடல் கொள்ளும்போது குழந்தை உண்டாகும் அப்படின்னா தான் அது உண்டாகும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையில் அதனால தான் இறை நம்பிக்கைன்னு அவர் சொன்னார். நம்பிக்கைங்கிறது எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கை, அதாவது மனைவி மேலே நம்பிக்கை, உங்கள் மேலே நம்பிக்கை, நான் என் மேலே நம்பிக்கை, அந்த மாதிரியான விஷயங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜீரன் ஆக்டிவ்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து ஜீரணமாகறதுக்கான ஆக்டிவேஷன் தான் இல்லையா? அது ரெண்டு பேருமே சொல்லலை. அதாவது எந்த பொருள் சாப்பிட்டாலும் சரி, அது நீங்கள் வந்து ஜீரணம் ஆகாத பொருள் சாப்பிட்டாலும் அதை ஜீரணமாகிற ஆக்டிவ் தான் அந்த மருந்து நினைக்கிறேன். அப்படிதானே?
என்ன ஆக்டிவ்? ஜீரன் ஆக்டிவ். அவர் சொன்னார், இந்த மாதிரி சகல ரோக நிவாரணி அப்படின்ட்டு. ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தர் நோயாளி போனார். சார் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, கவலையாக இருக்குது, வயிற்று வலியாக இருக்குது, தலைவலியாக. அவர் மாத்திரை கொடுத்தார். 3 நாள் சரியாக போயிட்டு டாக்டர்னார். அவர் கொடுத்தது வேறு ஒன்றும் இல்லை, சத்திர மாத்திரை தான் கொடுத்தார். சார் விட்டமின் மாத்திரை கொடுத்ததில் அவர் நம்பிக்கை ஏற்பட்டுச்சு, அந்த இது போயிடுச்சு. அதேமாதிரி நான் பெரும்பாலான விஷயங்களில் வந்து நான் ஆப்ரேஷன்னு போனோம்னாக்கா நான் சொல்லுவேன், என்ன சார் ஆச்சு? சுகர் அதிகமாக போயிட்டு ஒரு வாரம் கழித்து வரேன் போனால் சுகரை குறைச்சிக்குவேன் நான். அதனால் எனக்கு அந்த அந்த நம்ம சில நேரங்களில் நம்ம உடல் உறுப்புகள் சொல்கிற எச்சரிக்கை மணியை நாம் கேட்குறது இல்லை. டேய் இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குது, இது கெட்ட நாத்தம் வருது என்ன, அதை சாப்பிடக்கூடாது. சிலர் ஏதோ கச்சா முச்சான்னு திரும்பிடுவாங்க. நான் அப்படி இல்லை, நல்லா இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு வந்துச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன். அது ஒரு காரணம். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு வைத்தியர் இருக்கார், அதை நாம் புரிஞ்சுக்கணும். மருந்தே உணவுன்னு அவர் சொன்னார் இல்லையா? உணவும் மருந்தும் வேறு வேறு இல்லை. நம்ம உணவு எடுக்கிற உணவுலேயே அந்த மருந்து இருக்கிறதுக்கு தான் காரணம். ஆன்ம விருத்தி ஆன்ம விருத்தின்னு அதெல்லாம் பொய்யுங்க. ஆக்சுவலாக நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னாலே ஆன்ம விருத்தி இருக்க தான் அர்த்தம் தானே? அதானே இது? அது அதை வந்து பச்சையாக சொல்கிறோம்ல, அதுதான். எது ஆன்ம விருத்தின்னு என்ன அர்த்தம்? நாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான விஷயந்தான் அது. அது அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியுதுங்கிறக்காக அப்படி சொல்கிறாங்க. நாம் வந்து ஆண்மை இருந்தால் தான் எல்லா விஷயங்களுக்கும் அந்த ஜீரணசக்தி வேலை செய்யும், நம்முடைய இரத்த குழாய்கள் அடைப்பு இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி நினச்ச போது டாய்லெட் போகலாம், நினச்ச போது எந்திரிக்கணும், நினச்ச போது டாய்லெட் போகணும், அதேமாதிரி சாப்பிட்டு ஜீரணம் ஆகணும். இது மூணு இருந்துச்சுனாலே மனித நோயற்ற வாழ்வை கண்டிப்பாக வாழலாம். இதை வந்து எப்படின்னா ஒரு டெஸ்ட்டு, ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்கு நமக்கு உடம்பு ஏற்றுக்கிட்டு நமக்கு அதுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் விஷயம். இதை சாப்பிட்டா உடனே இந்த நாளைக்கு வந்து உனக்கு இவ்வளோ நீளம் வளர்ந்துடலாம் நான் சொல்ல மாட்டேன். அது பொய், அது தப்பான விஷயம். ஆனால் நான் இதுக்கு முன்னால் ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கேன். நான் சிங்கப்பூர்லாம் அவர் என்னை கூட்டிகிட்டு போனார். சரியான சேல்ஸ் அது. ஏன்னா பயன்படுத்துகிற நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, சார் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார், வயகராவோட நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் எனக்கு ஒரு 90,000 ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கொடுத்தாரு அங்கே வச்சு. அது இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா வெளியே கட்டிட்டு வந்தோம்னா அங்கே மிஸ் ஆயிரும் அப்படின்னு பயத்தில் வச்சுருக்கேன். அவர் எப்பவும் ஃபோன் பண்ணுவார். கிட்டத்தட்ட அது அந்த விளம்பரம் எடுத்து 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமும் எல்லா ஊர் கேபிள் டிவிலையும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம நம்பிக்கை வச்சு 40 நாளாக அது ஒரு மண்டலம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன விசேஷம்னா, இப்போ இன்ஜெக்ஷன் போட்டாச்சுன்னா அடுத்த 3 மணி நேரத்தில் வேலை செய்யும். ஆனால் அது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்குதோம்னா இருக்காது. அதே ஒரு இஞ்சி கஷாயம் குடிச்சிங்கன்னா அது 3 நாள் கழித்து தான் வேலை செய்யும். ஆனால் நிரந்தரமாக இருக்கும். அந்த வேரை அப்படியே பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் அந்த பித்த வாந்தி, பித்தம் வர்றது, பித்தம் வயிற்றுனால மயக்கம் ஏற்படுறது, அந்த இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னாக்கா உடனே அது என்ன எங்கள் அடப்பை நீக்கிறதுக்கு உடனே ஆஞ்சியோகிராஃபி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது அல்ல, நம்ம பிராணாயாமம் செஞ்சோம்னாக்காலே நமக்கு வந்து அடப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் விதி விட்ட வழி. பிராணாயாமம் செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நான் கூட எதுக்கு டை அடிக்கலை தெரியுமா? திடீர்னு ஒரு நாள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, பயந்துட்டேன். அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் அவர் தண்ணி அடிப்பீங்களான்னு கேட்டார். இல்லை சார், 15 வருஷமாக சாப்பிடல அப்படின்னு. அப்புறம் சிகரெட் குடிப்பீங்களா? அது ஜென்மத்தில் சிகரெட் கிடையாது சார் அப்படின்னு. அப்புறம் மேலே பார்த்தார், என்ன டை அடிப்பீங்கன்னு. நான் மருதாணி டை அடிப்பேன்னு. அதுதான் அந்த சளி காரணம். அது ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் போட்டிருக்கீங்க, போடும்போது அப்படியே அந்த அந்த குளிர் பட்டது உள்ளே போயிடுது, இந்த நெஞ்சில் அப்படியே சளி ஆயிடுது, அதனால் நீங்கள் நிறுத்துங்கன்னாரு. நிறுத்திட்டேன், இப்போ சரியாயிடுச்சு. இதான் விஷயம். டாக்டர்கிட்ட இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்து ஊசிகளை போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கு பயன்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி இது வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சைடு எஃபெக்ட் இல்லை. இந்த ரசாயன மருந்துகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா இன்னொரு நோயையும் உருவாக்கிடும். நீங்கள் இந்த தைராய்டு மாத்திரை அதிகமாக சாப்பிட்றீங்களா? ஆமாம், அதை கொஞ்சம் குறைங்க, இது சரியாக போயிடும். இன்னொரு நோயை இழுத்துட்டு வரும். அந்த மாதிரி. ஏன்னா நான் டாக்டர்கிட்ட அடிக்கடி இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அது வந்து செக்ஸ் பேஸ்டு டாக்டர் மட்டும் இல்லை, உடல்நல மருத்துவத்தையும் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் நான் பேசுகிறேன். இவர் ஒன்றும் என்கிட்ட சொல்லியே கொடுக்கல. என்ன அப்புறம் நான் பார்த்தேன். அப்போது அது ஜீரன் ஆக்டிவ். ஆக்டிவ்னு என்ன, நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறது. நம்ம சாப்பிட்டது ஜீரணம் ஆகணும். அந்த ஜீரணம் ஆகிறதுக்கு இல்லாமல் அது சத்து பொருள் வேறு அதில் சேர்த்துருக்காரு. அதை பார்க்கும்போதே அந்த இஞ்சி சாறு நீங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னு தெரியும், அதே கலரில் இருக்குது. அந்த இஞ்சி சாறில் கொஞ்சம் அது இஞ்சி சாறு கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும், பயங்கர அதான் ஒரு 10 மிளகாய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சம் தேன் விட்டாச்சுன்னா அதோடய சக்தியை குறைக்கும். அந்த மாதிரி பல கண்டுபிடிப்புகளில் வச்சு செஞ்சுருக்காரு, அப்படி தானே? அதனால் ரெண்டாவது அவர் ஒன்று சொன்னார். அவர் பேர் அபு, இஸ்லாமியர் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த மருந்து வந்து நம்ம அகத்தியர்கள்ட்ட இருந்து அப்புறம் அங்கே போயிட்டு பாரசீகத்துக்கு போய் அது மாறி வந்துச்சு. அதான் நம்ம இந்த மூலிகை மருந்துக்கு பிதாமகர்கள் எல்லாமே நம்ம தான். ஆனால் அங்கே போய் அது வித்தியாசமாக இங்கே வந்திருக்கு. என்ன காரணம்னா அவங்க நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்போது அது வந்து நிறைய பேருக்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான்வெஜ் இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க. அது அந்த பீஃபுங்கிறது வந்து நமக்கெல்லாம் செட் ஆகாது, நான்லாம் தொட்டதே இல்லை, ஏன்னா ஜீரணம் ஆகாது. அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சி அனுபவத்தின் மூலமாக இந்த ஜாயின்டன்ங்கிற இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நம்ம எல்லாரையும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும்னு சொல்கிறத விட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, ஒர்க் அவுட் ஆச்சா ஒரு 45 நாள் சாப்பிட்டுட்டு அப்புறம் நிறுத்திடுங்க. அப்புறம் மறுபடியும் அதனுடைய விளைவுகள் இருந்தது இல்லாட்டி மறுபடியும் அந்த நோயுடைய தாக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிடுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாத்திரை போட்டோன்னே தலைவலி போகிற மாதிரியான விஷயம் இல்லை. இந்த மூலிகையில் என்னென்னா இந்த நான் ஒரு மண்டலம் 45 நாள் இல்லைன்னா 15 நாள் அதை எடுத்தான்னா தாங்க அதோடைய வீரியம் நம்ம உடம்புல இருக்கும். அதாவது அது போய் நம்ம ஆங்கில மருந்துகள் எப்படின்னா மேலோட்டமாக உடனே சரிப்படுத்திடும், அதை வேரோடு பிடுங்குற ஆற்றல் இந்த மூலிகை மருந்துக்கு உண்டு. அதுக்கப்புறம் அது ஜென்மத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆண்மை விருத்தி, ஆண்மை விருத்தினா என்னென்னா உடல் நலமாக இருக்கிறது தான் அப்படி பச்சையாக சொல்கிறாங்க, வேற என்ன இருக்குது? அதுதான் உண்மை. அதாவது இப்போ நம்ம மோட்டர் பைக் வச்சுருக்கோம். மோட்டர் பைக் வைக்கும்போது திடீர்னு சர்வீஸ் விடுறோம்ல, அந்த சர்வீஸ் விடுறது தான் இந்த மூலிகை மருந்துகள். அதை ஏன்னா நம்ம ஒரு 50 வயசுக்கு மேலே வந்து முதுமை பாதிப்புங்கிறது இயல்பானது. அது வந்து 20 வயசுலேயே சிலருக்கு வந்துடும். அப்போ இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதானே சார்? ஆமாம். அதனால் அது ஒரு இதை வந்து ஏன்னா ஆன்லைனில் தான் பெரும்பாலும் விற்பாங்க, கடையில் விற்க போகிறாங்க நீங்கள்.
ஸ்டோரு எல்லாம் மெடிக்கல் எல்லாத்துலேயும் எல்லாமே கொடுக்கணும். மெடிக்கலில் கிடைக்கும், வெளியே கிடைக்கும். இன்னும் வந்து பெரிய மார்க்கெட்டிங் டீம் ஒன்று பண்ணி எல்லாருக்கும் அதுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ண போகிறோம்.
அதில் இன்னொரு முக்கியமாக சாரி கடையில் கிடைக்குமே, இவ்வளோ மூலிகை போட்டிருக்கீங்களே, சாலை மிஸ்திரி, வெள்ளை மிஸ்திரி, பனங்கள் கண்டு எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். அப்புறம் அஸ்வகந்தாவும் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த வெள்ளை மிஸ்திரி, சாலை மிஸ்திரிலாம் நான் வந்து மூலிகை கடையில் கேள்விப்படாத பேராக இருக்குது. ஆனால் அஸ்வகந்தா இருக்குது. ஏன்னா அமுக்குரா குழங்கு அது பேர். நெறிஞ்சி முள்ளும் கிடைக்கும். பூனைக்காளி விதையும் கிடைக்காது. ஏன்னா இது அவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றாங்கங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா மொத்தம் 15 மூலிகைகள்கிட்ட இருக்குது. 45 மூலிகை. இதை பூரா அதை கரெக்ட் பண்ணி அதை சரியான விகிதத்தில் கலந்துருக்காங்க. 45 மூலிகைங்கிறது கொஞ்சம் சேர்க்கிறது கொஞ்சம் சிரமந்தான். அது சேர்த்து வச்சு வேலை மெனக்கிட்டு இப்போ பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆற்காடு வைத்தியசாலை தானே அவர், அந்த பாய் வைத்தியசாலை. ஆமாம், அவர் ஒரு காலத்தில், அதாவது 70களில் பத்திரிகையாளர்களை மாதம் 2 மாதத்தோட பார்ப்பார். அவர் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார், வாணியம்பாடி வைத்தியசாலை. அப்போது என்ன காரணம்னா, இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிற நம்மக்கிட்ட அறிமுகப்படுத்துகிற காரணம் என்னென்னா, பத்திரிகைக்காரங்க மூலமாக தான் இந்த தகவல் மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த விற்பனைக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. அந்த அடிப்படையில் இதில் வந்து இது வந்து கேப்சூல் டைப்பாக, இது பவுடரா? ஆமாம். இது வந்து எப்படின்னா, ஆமாம், அதாவது காஃபிலையும் கலந்து குடிக்கலாம், பால்லையும் கலந்து குடிக்கலாம். இதில் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கும்போது முன்ன பின்ன ஒரு மணி நேரம் கேப் விடணும். இப்போ நான்லாம் இஞ்சி குடித்தேன்னா முன்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன், பின்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன். எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நல்லா தின்னு போட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அந்த ஜீரண சக்தி அது இருக்குது, அப்படி தானே? ஏன்னா அவர் நான் ஏன் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால்,
இதை வந்து இதை முன்னாடி இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு இது சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடித்த பிறகு இதை சாப்பிட்டீங்கன்னா வந்து நீங்கள் சாப்பிட்டது வித் கரெக்டாக 10-15 நிமிஷத்தில் ஜீரணமாயிடும். ஏன்னா அதுதான் வந்து இஞ்சி சாறு பூண்டு சாறுடைய ஸ்பெஷல். நார்மலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயிற்று உப்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாங்க, பூண்டை வந்து அப்படியே டைரெக்டாகவே அடுப்பில் வறுத்து சாப்பிட்ருவாங்க. அது நாட்டு முறையில் நடக்கிறது.
அது நாங்கள் கூட வழக்கமாக செய்வோம். இப்போ ஒரு 15 நாளைக்கோட இட்லியில் பூண்டை அதை வச்சிடுறது, இட்லி மாவில் வச்சு அவிச்சு வச்சுன்னா அப்படி பஸ்பமாக போயிடும். அதே நீங்கள் வந்து பச்சை பூண்டா சாப்பிட்டீங்கன்னா அது கொஞ்சம் பாய்சன்னு மருத்துவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதான். நீங்கள் கேஸ் ட்ரபிள் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, அதுதான் முத முதல்ல இந்த முடக்குவாதத்துக்கு முதல் அறிகுறி அதுதான். அது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து அந்த பூண்டு வந்து அவிச்சு சாப்பிட்றது, இல்லாட்டி பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி 40 மூலிகைகள் இதில் கலந்துருக்காங்க. அவர் சொன்னதை வந்து ஓப்பனாக வெள்ளந்தியாக சொல்லிவிட்டார். இதை முதல்ல சாப்பிட்டீங்கன்னா இஷ்டத்துக்கு தின்றுவாங்க, அப்புறம் அது வந்து ஜீரணம் ஆகாது. ஜீரன் ஆக்டிவ்ங்கிறது இந்த சுகர் மாத்திரை இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னால் போடுற மாதிரி அல்ல, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த ஜீரண மாத்திரை போட்டோம்னாக்கா ஜீரணம் ஆகும். ஏன்னா நம்ம குடல் எவ்வளவு தாங்குங்கிறது தெரியும். நீங்கள் பாட்டுக்கு இது வந்து இன்ஸ்டிகேட் மாதிரி முதல்ல போட்டு இஷ்டத்துக்கு தின்னாச்சுன்னா அது வேறு ஃபேட்டு அதிகமாகிடும். அதனால் அந்த மேக்ஸிமம் அது நீங்கள் பின்னாடி சாப்பிடணும்னு சொல்கிறீங்க அப்படி தானே? அதான் பின்னாடி, அதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டது மேலே போட்டது மேலே போட்டிருக்கிறதும் சரியான விஷயமா இருக்காது. இப்போ எப்படின்னா, இப்போ வந்து மது சாப்பிட்டதுக்கு பின்னாடி சாப்பிட்றது பிரயோஜனம் இல்லை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா தான் அந்த கிக் இருக்கும். அதனால தான் நிறைய பேர் எதுக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் பாருங்கள், சாப்பிட்றதுக்கு முன்னால எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஆனால் இது அல்ல. அப்படி மருந்துங்கிறது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குறது. ஆனால் அதான் ஒரு 15 நாள் இந்த மருந்தை பொடியை பாலில் கலக்கியோ இல்லாட்டி அதை அப்படியே கொஞ்சம் ஒரு அந்த மூடியில் இருக்கிற அளவுக்கு சாப்பிட்டா போதும்ல.
உள்ள இருக்குண்ணா 10 கிராம் அதில் போட்டுருக்கோம். ஒரு ஸ்பூன் போதும்.
அது அதில் தண்ணி கலக்கணுமா அப்படியே குடிச்சிடுமா?
அப்படியே பாலில் கலந்து அப்படியே சாப்பிடுங்க.
அது ரெண்டுமே.
பவுடர், ஆமாம் பவுடர் தான். இதில் தண்ணி கலக்கணும்.
ம்
இதில் என்னென்னா ரெண்டு விஷயங்க.
ம்
இது வந்து அப்படி மைக்கில் சொல்கிறேன். அதாவது நான் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னா எம்டி ஸ்டமக்கில் மார்னிங் வந்து எம்டி ஸ்டமக்கில், அதே மாதிரி ஈவினிங் வந்து 5 மணி 5 மணி கிட்டத்தட்ட அது கூட எம்டி ஸ்டமக் மாதிரி கணக்கு தான். அந்த ரெண்டு வேளை சாப்பிட்டீங்கன்னா உடலில் எல்லா கொழுப்பும் குறைஞ்சிரும், உடம்புல உள்ள வெயிட் லாஸ் வரும். இதை வந்து
இல்லை, அதில் இன்னொன்று விஷயம் இருக்குது. வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பு எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும். வெயிட் லாஸ் பண்ணுறதுனுடைய விளைவு தான் அந்த களைப்பு வர்றது. அதனால் வெயிட் லாஸ் வந்து ரொம்ப தப்பான விஷயம். டாக்டர்கிட்ட ஆலோசனை இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணால் அது நமக்கு உடம்பு கம்மி. இப்போ நிறைய நடிகர்கள் வந்து ஏன் வந்து முக பொலிவை இழந்துடுறாங்கன்னா, இந்த கெமிக்கல் பவுடர் மட்டும் தின்னுட்டு பேசாமல் இருக்காங்க. அந்த சிக்ஸ் பேக்கெலாம் போடுறதெல்லாம் வந்து பின்னாடி ரொம்ப டேஞ்சர். அந்த ரசாயன கலவை மூலம் எல்லா மருந்துகளையும் சாப்பிட்டோன்னாக்கா எந்த அளவுக்கு உள்ளே போய் உறுப்புகளை கெடுக்குமோ அந்த அளவு உறுப்பு கெடுத்துரும். அதெல்லாம் சொல்கிறது பக்க விளைவுகள் இல்லாதது அந்த மூலிகை மருந்து அப்படிங்கிறது. அதனால் நம்ம வந்து அது சரியாகலைன்னா கூட நாம் அதை வந்து கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மூலிகையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சைடு எஃபெக்ட்டுக்கு வாய்ப்பே இல்லை. பக்க விளைவுகள் இல்லாத ஒரு நல்ல மூலிகை மருந்து. அதை வந்து நீங்கள் பரிசோதனைக்காக சாப்பிட்டுட்டு சரியாக இருக்குன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். நன்றி.
எந்த வயசுலேருந்து யாராவது சாப்பிடலாம், என்ன எப்படி சார்?
இல்லை, இது எல்லா வயசுக்காரரும் யூஸ் பண்ணலாம். ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் வந்து ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது, யார் வேணாலும் உபயோகப்படுத்தலாம். ஏன்னா இது ஜீரண சக்தி அதிகமாகிற ஒரு மருந்து தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து வயசாக வயசாக இந்த ஆட்டோமேட்டிக்காக மூட்டு வலி எல்லோரும் பார்க்குறீங்க, எத்தனையோ மருந்தை காமிக்கிறாங்க, இந்த இடத்துல இப்படி தடவிக்கிங்க, கையில் தடவிக்கிங்க, உடனே வலி போயிடும் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி மருந்துகளை கொஞ்சம் உட்கொண்டாலே அந்த மாதிரி நோய்கள் நம்மளை நெருங்காது. அதுதான் முக்கியம். எப்போவுமே நோய் வராமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த மருந்து செய்யுது. இந்த உணவு, அதாவது இதை வந்து நம்ம மேலே தடவுனா தான் மருந்து, உட்கொள்கிறதால இது உணவு, இயற்கை உணவு. இந்த இயற்கை உணவை நாம் நம்பிக்கையோடு சாப்பிட ஆரம்பித்தோமே ஆனால் 45 நாட்கள்ன்றாங்க. இந்த 45 நாள் சாப்பிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் இதனுடைய பலன் என்ன, இதனால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, நாம் எப்படி ஆக்டிவாக மாறப்போகிறோம் என்பதையெல்லாம் இது உணர்த்துவது இந்த 45 நாளில். இந்த 45 நாள் நீங்கள் இதை சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. நாங்கள் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மருந்து உங்களை அந்த அளவுக்கு மாற்றிவிடும். அதை நீங்கள் முழுசாக நம்பலாம். 45 நாள் இது உபயோகப்படுத்தலாம். உங்கள் உடலை பலப்படுத்தி கொள்ளலாம், மனதையும் திடப்படுத்தி கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பைவானன்ட்ட ஏதாவது கேட்குறதா கேட்டுங்க.
சார், இந்த மருந்து பற்றி எதாவது கேட்கணுமா சார்?
அதாவது பொதுவாக இந்த மாதிரி மருந்துகள், அதாவது உணவான கருதப்படுகிற மருந்துகளை காலையிலே டிஃபனுக்கு முன்னால் சாப்பிட்றது பெட்ரு. ஏன்னா அப்போ தான் வந்து ஜீரணம் ஆகிறதுக்கான வசதி உண்டு. நைட்டு பெரும்பாலும் சாப்பிட்றத தவிர்த்துறது பெட்ரு. ஏன்னா நைட்டு வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி. ஏன்னா மூலிகை மருந்துகள்லாம் வந்து காலையில் இன்டேக் எடுத்துக்கிறது தான் நல்லது. அதுதான் உண்மை. அவர் அதை சொல்ல விட்டுட்டார். மேக்சிமம் மருந்து உணவு உணவே மருந்துங்கிறதெல்லாம் காலையில் தான். அது வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி, இல்லாட்டி எழுந்த உடனே. சிலர் தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணாச்சுன்னா அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவ்வளோதான். அது அதான் இல்லை, அதை எப்போவுமே அந்த கண்டென்ட்டு பார்த்தீங்கன்னா அதாவது ரசாயன பொருட்கள், ரசாயன மருந்துகள் மட்டும்தான் பக்க விளைவுகளை கொடுக்கும். எந்த ஒரு மூலிகை மருந்தும் பக்க விளைவுகளை கொடுக்காது. நீங்கள் நம்ம தான் வந்து காயத்தில் இப்போ எங்கள் ஊரில் இந்த பண்டார வேலை வைத்தியர் அப்படின்னு உண்டு. அவங்க எப்படின்னா பூரா காட்டில் வந்து புலி, கரடி, மான் இதெல்லாம் வந்து காயப்படுது. அப்படியே அந்த மூலிகையில் போய் 2 உருண்டு உருண்டுச்சுன்னா சரியாயிடும். 2 இடம் உருண்டாலே சரியாயிடும். அது மட்டும் அதே மாதிரி தான் நம்முடைய உடலில் உள்ள யூரினே நம்முடைய அந்த காயங்களை போக்குற வல்லமை இருக்குது. நம்ம உடம்புலேயே ஆண்டவன் நமக்கு மருந்து கொடுத்துருக்கான். சின்ன வயசில் அப்போ அந்த பக்கம் இப்போது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிட்டு, அப்போது ஒரு 60-70லலாம் சிரங்குன்னு நிறைய உண்டு. அதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு ஒரே மெடிசன் வந்து மூத்திரம் தான். அடித்தாங்கன்னா 3 நாளில் சரியாயிடும். நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா செட் ஆகாது. அதனால் அது ஒரு இந்த மூலிகையில் மட்டும் பக்க விளைவுகள் வந்து எந்த காரணத்துலையும் இருக்காது. ஆனால் கண்டென்ட் அதிகமாக எடுத்துடக்கூடாது. இப்போ அவர் சொன்னார் பார்த்தீங்களா, எவ்வளவு குடிக்கணுமோ அவ்வளோதான் குடிக்கணும். கடகடன்னு அடிச்சுட்டாங்க வச்சிங்க, அதில் பக்க விளைவு வரும். ஏன்னா மருந்து உணவுங்கிறது என்னென்ன உணவு இல்லை, இது உணவு தான், மருந்தே உணவு. மருந்து அது உட்கொள்கிறதுனால அவர் உணவுன்னு சொல்கிறாரு. அது எந்த அளவு, அது 10 மில்லியா 15 மில்லியா, அதை தண்ணி பாலில் கலந்து சாப்பிட்றது ஒரு டம்ளர் இல்லையா அப்படிங்கிறது என்ன பண்ணுச்சு, அது கரெக்டாக இருக்கும். நம்ம இது நம்ம உடனே சரியாயிருன்னு நினச்சி ஃபுல்லாக இப்போ ஒரு நாளைக்கு அரை பாட்டில் காலி பண்ணால் சரியாக வருது. அதுதான் பக்க விளைவுகளை கொடுக்கும். ஆமாம். நன்றி, வணக்கம்.